பஞ்செட்டி அகத்தீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற சனி பிரதோஷ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆனந்தவள்ளி சமேத அகதீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டின் கடைசி சனி பிரதோஷமான மகா பிரதோஷம் என்ற மார்கழி மாத தேய்பிறை பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆனந்தலிங்கேஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக நந்தீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், விபூதி மற்றும் வாசனை திரவியங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண்குளிர கண்டு பக்தி பெருக்குடன் வணங்கினர். இதைத் தொடர்ந்து ஆனந்தவள்ளி தாயாருக்கும் அகதீஸ்வரருக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் மலர் அலங்காரத்தில் ஜொலித்த நந்தி பகவானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் சிவபெருமான் 5 முறை பிரகார உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த சனி பிரதோஷ விழாவில் பக்தர்கள் திரளாக பங்கேற்று சிவபெருமானை தரிசித்து சென்றனர். விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.